காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி நானூற்று அறுபத்தி நான்கு கிருஷ்ண பக்தர்களான அத்வைத்திகள் பரம அத்வைத்தியான சதாசிவ பிரம்மேந்திராள் பிரம்மணி மானச சஞ்சரரே ஹே மனமே நிர்குண பிரம்மத்திலேயே சஞ்சாரம் பண்ணு என்று சொல்லிவிட்டு உடனே மயிலிறகை தலையில் சொருகிக் கொண்டிருக்கிற சகுணமான கிருஷ்ண பரமாத்மாவை பரவசமாக வர்ணிக்க ஆரம்பித்து விடுகிறார் இப்படித்தான் ஆச்சாரியாளும் ஏராளமான ஸ்தோத்திரங்களை சகுன பிரம்மத்தின் பல ரூபங்களாக இருக்கப்பட்ட அநேக மூர்த்திகளின் மீதும் பாடியிருக்கிறார் அவற்றில் கேசாதி பாத வர்ணனை பாதாதி கேசவர்ணனை எல்லாம் பண்ணி அந்தந்த தெய்வத்தின் குணகண மகிமைகளையும் லீலைகளையும் உள்ள முருகி கொண்டாடியிருக்கிறார் குணமந்திரம் என்பதால் நிர்குணத்தை மறந்துவிட்டார் அல்லது அதை மறுத்து முரணாக பேசுகிறார் என்று அர்த்தமில்லை மாறாக குணமந்திரம் என்பதாலேயே நிர்குணத்தைத்தான் அவர் சொல்கிறார் என்று எனக்கு தோன்றுகிறது இது எப்படி விப்ஜியார் என்று ஏழு நிறங்களை சொல்கிறோம் இந்த ஏழையும் ஒன்றாக சேர்த்து விட்டால் என்ன ஆகிறது ஒரு கலரும் இல்லாமல் வெள்ளை வெளையர் என்று ஆகிவிடுகிறது அல்லவா இதே மாதிரி அத்தனை குணங்களும் அவனிடம் குடிகொண்டிருப்பதாலேயே அவன் ஒரு குணமும் இல்லாத நிர்குண வஸ்துவாக இருக்கிறான் ஒரு கலரும் இல்லாத சூரிய வெளிச்சம் ரிஃப்ராக்சனில் ஏழு கலர்களாக பிரிகிற மாதிரி அந்த நிர்குணம்தான் மாயையில் பட்டு அந்த ரிஃப்ராக்ஷனில் இத்தனை குணங்களும் ஆகிறது நாம ரூபரகிதமான பிரம்மம் இத்தனை நாம ஜீவ ஜகத்துக்களாகிறது தாமோதர என்றவுடன் குணமந்திர என்று ஆச்சாரியால் சொல்வதில் ஒரு வார்த்தை விளையாட்டே இப்போது தெரிகிறது தாம உதரன் என்றால் கயிற்றால் கட்டப்பட்ட வயிற்றை உடையவன் குணம் என்றாலும் கயிறு என்று அர்த்தம் உண்டு என்றேன் குணமந்திர என்பது குணங்களிலே கட்டப்பட்ட மாதிரி நிர்குண வஸ்து இருக்கிறது என்று சொல்வது போல தோன்றுகிறது வாஸ்தவத்தில் குணங்களால் கட்டுப்படுத்த முடியாதவன் ஆனாலும் யசோதை எத்தனை கயிற்றாலும் கட்டி முடியாத வயிற்றை பகவானே பிறகு கட்டுக்கு அகப்படுத்தி கொண்டது போல பிரம்மமும் இப்படி சகுணம் மாதிரி கட்டுப்பட்டு வேஷம் போடுகிறது என்ன ஆச்சரியம் உபநிஷதங்களின் அர்த்தமான நிர்குண பிரம்மம் இப்படி உரலில் கட்டுப்பட்டிருக்கிறதே என்று கிருஷ்ண கருணாமிரதத்தில் ஒரு ஸ்லோகம் உண்டு குணமந்திரமாக இருப்பதும் இப்படி கட்டுப்பட்டிருக்கும் நிலைதான் என்கிற மாதிரி ஷட்பதி ஸ்துதியில் அடுத்தடுத்து தாமோதர குணமந்திர என்று வருகிறது இப்படி குணத்தோடு ரூபத்தோடு அது வருகிற போது அதை ரசித்து ஆனந்தப்படுகிற நிலையிலேயே அடுத்து வதனார விந்த என்கிறார் சுந்தர என்றால் அழகான வதன முகமாகிய அரவிந்த தாமரை தாமரை போல அழகான முகம் படைத்தவன் என்று பகவானை வர்ணிக்கிறார் பரம அத்வைத்திகள் பேச்சிலே மட்டும் அனுபவிகளாக இருந்த அத்வைதிகள் பகவானின் ரூப சௌந்தர்யத்தை ஓஹோ என்று வர்ணித்து ஆனந்தித்திருக்கிறார்கள் அத்வைதிகள் பக்தர்களாய் இருப்பதில் குறிப்பாக கிருஷ்ணரை இஷ்ட தெய்வமாக கொண்டவர்களாகவே அதிகம் இருந்திருக்கிறார்கள் கிருஷ்ண கருணாமிருத்தம் பண்ணிய லீலா சுகர் அத்வைத்த சம்பிரதாயத்தை சேர்ந்தவர்தான் மலையாளத்தை சேர்ந்தவர் அவர் அங்கே அத்வைத்த தான் உண்டு அதோடு கூட அவர் தங்கள் குடும்பத்தை பற்றி சொல்லிக் கொள்ளும் போது தங்களுடைய குலதெய்வம் சிவபெருமான் என்றும் தாங்கள் சிவ பஞ்சாக்ஷரி ஜபத்தையே உயர் கதியாக கொண்டவர்கள் என்றும் சொல்லிக் கொள்கிறார் ந கலு விசாரணிய இதை பற்றி கொஞ்சம் கூட சந்தேகமில்லை என்று உறுதிப்படுத்தி சொல்கிறார் அப்படியிருந்தும் கிருஷ்ணனிடமே உயிரை வைத்து நம்முடைய மனசை கொள்ளை கொள்கிற முறையில் அவர் கருணாமிருத்தம் செய்திருக்கிறார் நானூறு நானூற்று ஐம்பது வருஷத்துக்கு முந்தி மதுசூதன சரஸ்வதி என்று ஒரு பெரியவர் இருந்தார் வங்காளத்தைச் சேர்ந்தவர் என்பது பொது அபிப்பிராயம் அத்வைத்த சித்தி என்று ஒரு உத்தம கிரந்தம் உபகரித்திருக்கிறார் அத்வைத்த சம்பிரதாயத்துக்கு வேறு நூல்களும் உதவியிருக்கிறார் இவரே பக்தி ரசாயனம் என்றும் ஒரு கிரந்தம் செய்திருக்கிறார் நிர்குண பிரம்ம அனுபவமான ஞானத்துக்கும் சகுண பிரம்ம உபாசனையான பக்திக்கும் முரண்பாடு இல்லை என்று நிலைநாட்டுவதற்காக இந்த நூலை எழுதினார் மதுசூதன சரஸ்வதி கிருஷ்ண பரமாத்மாவின் பரம பக்தர் சிவ மஹிம்ன ஸ்தோத்ரம் என்று ரொம்பவும் உயர்ந்த சிவபரமான ஸ்தோத்ரம் ஒன்று உண்டு மகாராஷ்டிரத்திலிருந்து ஆரம்பித்து வடக்கே போக போக அது சகல ஜனங்களுக்கும் தெரிந்திருக்கும் இங்கே உங்களில் பல பேருக்கு அதன் பெயர் கூட நான் சொல்லித்தான் தெரிய வேண்டியிருக்கிறது இந்த சிவ மஹிம்ன ஸ்தோத்திரம் கிருஷ்ணனையும் ஸ்தோத்திரம் பண்ணுவதாக அதன் வார்த்தைகளுக்கு அர்த்தம் பண்ணி மதுசூதனர் ஒரு வியாக்கியானம் எழுதியிருக்கிறார் அதாவது அதற்கு சிவபரமாக அர்த்தம் பண்ணியதோடு விஷ்ணுபரமாகவும் அர்த்தம் பண்ணி எழுதியிருக்கிறார் அத்வைத்திக்கு பக்தியே இருக்கக்கூடாது அப்படி இருந்தாலும் அது ஆச்சாரியாளுக்கு இருந்த மாதிரி சக்கல தெய்வங்களையும் ஒன்றாகவே நினைக்கிற பக்தியாகத்தான் இருக்க வேண்டும் என்ற புஸ்தகம் படித்தே அத்வைத்தத்தை பற்றி தெரிந்து கொண்டுள்ள நாம் நினைத்தாலும் அத்வைத்த அனுபவியான மதுசூதன சரஸ்வதி கிருஷ்ண பரமாத்மா என்ற ரூபத்திலேயே விசேஷ பக்தி வைத்திருந்தார் உடுப்பியில் கிருஷ்ணனை பிரதிஷ்டை பண்ணினவர் மத்வாச்சாரியார் அவருடைய சித்தாந்தத்தை வலியுறுத்தி சொல்லி சங்கராச்சாரியாளின் அத்வைத்தத்தை வன்மையாக கண்டித்தவர்களுள் வியாச தீர்த்தர் முக்கியமானவர் வியாச தீர்த்தருடைய ஆக்ஷேபனைகளுக்கு எதிராக பாயிண்ட்களை கொடுத்தே மதுசூதன சரஸ்வதி பரம அத்வைத்தமான நூல்களை எழுதினார் இப்படி நிர்குண பிரம்மானுபவத்தை நிலைநாட்டிய இவரே குழந்தை கண்ணன் விழித்து எழுந்தவுடன் கொட்டாவி விட்டுக்கொண்டு சோம்பல் முறித்ததை நெஞ்சுருகி பாடியிருக்கிறார் ஆனந்த மந்தாகினி ஸ்தோத்திரம் என்று கிருஷ்ணன் மேல் நூற்றுக்கு மேல் ஸ்லோகம் செய்து குண அனுபவ ஆனந்தத்தை கொட்டியிருக்கிறார் அத்வைத தத்துவமாவது துவைத தத்துவமாவது என்கிற மாதிரி ஒரு இடத்தில் எனக்கு கிருஷ்ணனை தவிர வேறு ஒரு தத்துவமும் தெரியவில்லை கிருஷ்ணாத் பரம் கிமபி தத்துவம் அகம் நஜானே என்று அவர் சொல்லியிருக்கிறார் தியானாபியாச என்று ஆரம்பிக்கிற ஒரு ஸ்லோகத்தில் யோகிகள் மனசை அடக்கி உள்ளுக்குள்ளே நிர்குணமாக காரியம் இல்லாததாக உள்ள ஏதோ ஒரு ஜோதியை பார்க்கிறார்கள் என்றால் நன்றாக பார்த்துவிட்டு போகட்டும் நம்மால் அப்படி தியான அபியாசம் பண்ணி மனசை அடக்கி ஜோதி தரிசனம் செய்ய முடியவில்லையே என்று அழ வேண்டாம் அந்த ஜோதி நமக்கு வேண்டாம் அதே ஜோதி நல்ல நீல ஒளியாக இந்த யமுனா நதிக்கரையில் ஓடி விளையாடுகிறதல்லவா கிருஷ்ண பரமாத்மாவைத்தான் சொல்கிறார் இதையே நாம் பார்த்து கொண்டிருப்போம் இது நம் கண்களுக்கு ஆனந்தம் மூட்டுவதாக சிரஞ்சீவியாக இருந்து கொண்டிருக்கட்டும் என்கிறார் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு பரமாத்மாவை பிடித்த பிறகு எல்லாவற்றிலும் அந்த பரமாத்மாதான் இருக்கிறது எல்லாம் அந்த பரமாத்மாவில்தான் இருக்கிறது எல்லாமாகவும் அந்த பரமாத்மாவேதான் இருக்கிறது என்று அனுபவபூர்வமாக தெரிந்து விடுவதால் எதையும் விட வேண்டிய அவசியம் இருப்பதில்லை இந்த நிலையில்தான் அத்வைதிகள் சகுண பிரம்மத்தை ஸ்தோத்திரம் செய்வது வாஸ்தவத்தில் பிரிவு இல்லையே பிரிவு மாதிரி இருப்பது விளையாட்டுத்தானே நாமும் தான் பக்தனாக பிரிந்திருந்து சகுணத்தை ரசிக்கலாமே சமுத்திரமும் அலையும் மாதிரி ஏகத்திலேயே பிரிந்த மாதிரி இருக்கலாமே என்று இருக்கிறார்கள் அப்படித்தான் ஆச்சாரியாலும் குண மந்திர சுந்தரவதனாரவிந்த என்று குண ரூபங்களை ஸ்துதிக்கிறார் எல்லா குணமும் குடிகொண்டிருப்பதாலேயே ஒரு குணமும் இல்லாத நிர்குண பிரம்மமாக பகவான் இருக்கிறான் என்பதுதான் குணமந்திர என்பதற்கு அர்த்தம் ஒரு குணமோ அல்லது சில குணங்களோ மட்டும் பகவானுக்கு இருப்பதாக சொன்னால் அவன் நிர்குணம் இல்லை இந்த ஒரு சில குணங்களுக்குள்ளேயே கட்டுப்பட்டிருக்கிறான் என்று ஆகும் ஒருத்தன் வெளுப்பாய் இருக்கிறான் என்று சொன்னால் அவன் வெள்ளை கலர் மட்டும் உள்ளவன் என்று அர்த்தம் ஒருத்தன் வெள்ளையாகவும் இருக்கிறான் கருப்பாகவும் இருக்கிறான் பச்சையாகவும் இருக்கிறான் என்று சில கலர்களை மட்டும் சொல்லி நிறுத்தினாலும் அவன் அந்த சில கலர்கள் மட்டுமே என்று ஆகும் ஆனால் ஒருத்தன் இன்னும் மற்ற எல்லா கலர்களாகவும் இருக்கிறான் என்றால் என்ன ஆகும் அவன் வாஸ்தவத்தில் இவற்றில் எந்த கலருமே இல்லை ஒரு கலருமே இல்லாமல் இருக்கிறவன் ஒவ்வொரு சமயத்தில் இப்படி ஒவ்வொரு கலராக தெரிகிறவன் என்று தானே ஆகும் இப்படியேதான் நல்லது கெட்டது அழகானது அழகில்லாதது புண்ணியம் பாவம் தர்மம் அதர்மம் முதலிய எல்லா குணங்களுமாக குணமந்திரமாக பகவான் இருக்கிறான் என்பதாலேயே அவன் வாஸ்தவத்தில் இந்த ஏதுவும் இல்லை அப்படிப்பட்ட நிர்குணமாக இருந்து கொண்டே இப்படி பல குணங்கள் உள்ளவனாக தெரிகிறான் என்பதுதான் தாற்பயமாகும் நமக்கு பிடித்த மாதிரி நாம் பிரீத்தியோடு பக்தியோடு நினைத்து உருகுகிற மாதிரி அரூப்பமான அவனே அழகான ரூபத்தோடு வருகிறான் வதனார விந்த என்று ஆச்சாரியால் தாமரை திருமுகத்தோடு கூடிய இந்த அழகு ரூபத்தை சொல்கிறார் அரூபத்துக்கு ரூபம் வந்தவுடனேயே பெயரில்லாத அதற்கு பெயரும் வந்துவிடுகிறது நாம் ரூபம் என்று சேர்த்து சொல்வது போல் உருவம் வந்தவுடன் பேரும் வேண்டும் கோவிந்த என்று பெயர் சொல்லி கூப்பிடுகிறார் ஆச்சாரியாள் வதனார விந்த கோவிந்த